வணக்கம் பிக் டாப் வித் கார்த்திக் மாய்குமார் விராட் கோலி இவரை பற்றி இந்த நேரத்தில் கண்டிப்பாக எல்லோரும் தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் கிரிக்கெட்டில் நம்ம கோலியை பற்றி நல்லா அவனுக்கு தெரியும் கிரிக்கெட் காலத்தில் ஆனால் கோலி சார் தான் இங்கே தெரிஞ்சிக்க வேண்டிய இன்னொரு பக்கங்களும் இருக்குது அதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிறோம் நிகழ்ச்சியில் போகலாம்

பிரைமரியான கோட்டே நம்ம விராட் கோலி தான் கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இவர் கிரிக்கெட் உலகத்தில் அறிமுகமானது பார்த்தீங்கன்னா இந்த ஒன் டே இன்டர்நேஷனல் சொல்லுவாங்களா ஒரு நாள் கிரிக்கெட் போட்டி இது தோட அறிமுகம் சர்வதேச கிரிக்கெட் அரங்கில் ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஆகஸ்ட் மாதம் ஸ்ரீலங்காக்கு அகேன்ஸ்டான மேட்சில் இதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தாவது வருஷம் ஜூனில் தான் இவருக்கு டி டுவெண்டி இன்டர்நேஷனல் இந்த சர்வதேச இருபது ஒரு கிரிக்கெட் போட்டி இருக்குல்ல இதுல ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக அறிமுகமாகறாரு இந்த ரெண்டு அறிமுகங்களே கடந்த மூன்றாவது அறிமுகம் டெஸ்ட்ல கிடைக்குது டெஸ்ட்ல இவர் கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராவது வருஷம் ஜூன் மாதம் வெஸ்ட் இண்டீஸ் அணிக்கு எதிராக களமிறங்கினாருங்க இந்த மூன்று அறிமுகங்கள் இருக்குல்ல இந்த அறிமுகங்கள் எல்லாமே இப்போ வரைக்கும் சாதனைகளாக இருக்கு ஏன்னா ஓடிஐயில் எடுத்தாலும் இவர் அடிச்சு இல்லை டி ட்வெண்ட்டி ஐயில் எடுத்தாலும் இவர் அடிச்சு இல்லை டெஸ்ட்டில் ஒரு காலத்தில் கொடி கட்டி பிறந்தார் இப்படி மூன்று விதமான கிரிக்கெட் போட்டிகள்லையும் இப்போ வரைக்கும் சோபிச்சுட்டுருக்கிறது தான் விராட் கோலி நம்ம கோலியை பற்றி இப்போ ஆவும்னு பேசிக்கிட்டு இருக்கோம் ஆனால் ரெண்டாயிரத்தி எட்டு வாக்குலேயே ஒட்டுமொத்த இந்திய கிரிக்கெட் லெஜண்ட்ஸே திரும்பி பார்த்தாங்க யார் அந்த பையன் வேறு லெவலில் பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்ட்டு ஏன்னா ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் கோலி தலைமையிலான இந்திய அணி இந்த அண்டர் நைன்டின்னு சொல்லுவாங்க பத்தொன்பது வயதுக்கு உட்பட்டவங்களுக்கான கிரிக்கெட் தொடர் இதில் வேர்ல்ட் கப் அடித்து கொடுத்தாருங்க விராட் கோலி கேப்டனாக இருந்து வேர்ல்ட் கப்பை நம்ம இந்தியாவுக்கு அடிச்சு கொடுத்தாப்ல ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் கிரிக்கெட்டர் ஆஃப் த இயர் அப்படின்ற ஒரு பெரிய விருதை ஐசிசி சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனம் அவங்க அறிவிச்சாங்க நம்ம கோலிக்காக இந்த விருதை வாங்குறப்ப கோழிக்கு வயசு எவ்வளோ தெரியுமா வெறும் இருபத்தி மூணு தான் உலகத்திலே யங்கஸ்ட்டுங்க இந்த வயசில் இப்பேற்பட்ட விருதை வாங்கின பெருமை கோழிக்கு போச்சு இந்த கிரிக்கெட் சார்ந்த டெடிக்கேஷன் இருக்கு இந்த மனுஷனை அடிச்சிக்க முடியாது லைஃப்பில் கிரிக்கெட் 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 எப்போவுமே இந்த கிரிக்கெட்டுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டே இருந்தார் இதை உங்களுக்கு ஆழமாக நான் உணர வைக்கிற மாதிரி ஒரு இன்சிடென்ட்டையும் பதிவு பண்ண விரும்புகிறேன் இந்த ரஞ்சி டிராஃபி தொடர் அப்போ பெருசாக போயிட்டுருக்கு எல்லோருமே தெரிஞ்ச விஷயம் ரஞ்சி டிராஃபியில் எந்த ஒரு வீரர் பெஸ்ட்டாக அவங்க பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ தான் இந்திய தேசிய அணிக்காக எடுப்பாங்க ஓகேவா அப்பேற்பட்ட தொடர் தான் ரஞ்சி டிராஃபி இதில் கர்நாடகா வெர்சஸ் டெல்லி இந்த ரெண்டு அணிகளும் ஒரு போட்டி வருது இந்த மேட்ச்சில் டெல்லி அணிக்காக விளையாடுனவர் தான் நம்ம கோழி அவர்கள் ஏன்னா அவர் பிறந்து வளர்ந்தது டெல்லியில டெல்லியில்தான் ரெண்டாயிரத்தி ஆறில் இந்த மேட்ச் கண்டக்ட் பண்ணப்படுதுங்க இந்த மேட்ச் நடக்கிற அதே நாளில் பார்த்தீங்கன்னா கோலியோட அப்பா மரணம் அடைஞ்சிடுறாரு கார்டியோ கரஸ்டால அவர் மரணிச்சிடுறாரு கோழிக்கு முதுகெலுமே இருந்ததே அவரோட அப்பா தான் இப்படி இந்த குடும்பத்தோட பில்லராக இருக்க ஒரு நபர் மரணிச்சிட்டாருன்னு செய்தியை கேட்டால் நீங்கள் பேட்டை கையில் எடுத்துட்டு விளையாட போவீங்களா ஆனால் கோலி அதை பண்ணார் அந்த மேட்ச்சில் அந்த கண்ணீரை உள்ளே வச்சுக்கிட்டு ஃபுல்லாக ஸ்கோர் பண்ண ஆரம்பித்தார் தொண்ணூறு ரன்கள் அடி அடி அடின்னு அடித்தார் இந்த எமோஷனல் இன்னிங் இருக்குல்ல இதை இப்போ வரைக்கும் கோலியோடய ஃபேன்ஸ்லாம் நினைவு கூடுக்கிட்டு தான் இருக்காங்க அப்பா இறந்த அதே நாளில் இது போல் ஒரு பிளேயரால் எப்படிப்பா விளையாட முடியும்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக இப்போ வரைக்கும் கோலியோடய ஒவ்வொரு பர்ஃபார்மன்ஸும் நீங்கள் கவனித்து பாருங்க அவங்க இந்த கிரிக்கெட் உலகத்தில் ஏதாவது பெரிய சாதனை நிகழ்த்துறதா இருந்தாலும் சரி செஞ்சுரி போகிறதா இருந்தாலும் சரி அப்போ அவரோட அப்பாவை தான் நினச்சி பார்ப்பார் ஒரு ஒரு தடவையும் பல பேட்டிகள் அவரே பதிவும் பண்ணியிருக்காரு ஸோ மகனால் அப்பாவுக்கு பெருமை ஏற்படும் அப்படின்னா இதை விட பெரிய பெருமை இருக்கவா செய்யும் தன்னோட ஒவ்வொரு சாதனைகளையும் அப்பாவுக்காக இருக்காரு விராட் கோலி ஐபிஎல்லில் ஏலமே விடப்படாத ஒரு பிளேயர்னு பார்த்தீங்கன்னா கோலி தான் இது ஒரு ஹிடனான ஒரு தகவல் தான் ஆக்சுவலாக ஏன்னா நிறைய பிளேயர் தோனி கொண்டு எடுத்துக்கங்க இந்த ரெண்டு வருஷம் சென்னை அணிக்கு பேன்லாம் பண்ணியிருந்தாங்க பாருங்கள் அந்த டைமில் ஏலத்துக்கு அவரை வந்திருந்தாப்புல ஆனால் ஐபிஎல் பார்த்தீங்கன்னா ஏலம் இவரை விட்டதே கிடையாது ஏன்னா ஒரு அணி இவரை விடவே மாட்டுறாங்க ஹோல்ட் பண்ணியே வச்சுட்டு இருக்காங்க நம்ம ஆர்சிபி டீம் இருக்குல்ல அதுதான் தான் சொல்கிறேன் ஆக்சுவலாக அந்த டீமில் ஒரு ஆரம்பத்தில் போனாருங்க ஐபிஎல் ஆக்ஷன் முத முதல்ல நினைச்சி பாருங்கள் அப்போ போனாப்ல இப்போ வரைக்கும் வெளியே வரல சமீபத்தில் நாலு பிளேயரை மட்டும் டீமில் வச்சுக்கணும் ரிட்டேன் பண்ணணும் மற்றவங்க எல்லாருமே நீங்கள் ஏலத்தில் விடுதல் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்களே அப்போ கூட இந்த ஆர்சிபி மேனேஜ்மெண்ட் இவரை ரிலீஸ் பண்ணவே இல்லை இவரை ரிட்டர்ன் பண்ணாங்க இப்போ வரைக்கும் அதில் வச்சிருக்காங்க ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுக்கப்புறமும் விராட் கோலி ஐபிஎல்லில் இன்னொரு டீமுக்கு போய்ட்டு விளையாட மாட்டார் தான் நினைக்கிறேன் பார்க்கலாம் ஏபிடி வில்லியர்ஸ் இருக்கார்லங்க மிஸ்டர் த்ரீ சிக்ஸ்டின் அன்போடு அழைக்கப்படுற ரசிகர்களால் அதே நம்ம வில்லியர்ஸ் அவர்கள் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தார் கோழிலாம் கொஞ்சம் கோலாக பிச்சவரன்ற மாதிரி சொல்லியிருந்தாரு ஆக்சுவலாக என்ன சொன்னாப்ல ஹி இஸ் ரெடிகுலஸ் மேன் அப்படின்னு சொல்லிட்டு இது போல கோழிக்கு ஒருத்தர் அவ்வளோ சீக்கிரம் பிடிச்சிடாது அப்படி அந்த ஒருத்தர் பிடிச்சிருச்சுன்னா அந்த பிடிச்ச நபருக்கு என்னென்ன பிடிக்குமோ அது எல்லாத்தையும் உடனே செஞ்சிருவாரு அப்பேற்பட்ட ஒரு பர்சன் தான் கோழின்னாருங்க உதாரணத்துக்கு நம்ம டி காஃபினா காஃபின்னா ரொம்ப பிடிக்குமா அது ஒரு தடவை கோழிக்கிட்ட கிட்ட சொல்லியிருக்கா அப்படியா கோழி இந்த விஷயத்த தெரிஞ்சுக்கிட்ட அடுத்த நாள் இந்த எஸ்பிரஸோ மிஷின் இருக்கும் பார்த்தீங்களா காஃபி மேக்கிங் மிஷினு அந்த மிஷின் ஆர்டர் போட்டுட்டுருக்காப்புல அமேசானில் அங்கே ஆர்டர் போட்டு வர வச்சுட்டுருக்காரு டி வில்லியர்ஸ்க்கு ஒன்றுமே புரியல என்ன சொல்கிறதுன்ட்டு ஏதோ பேச்சு பிடிக்கும் என்ன அதுக்காக மிஷினியாக கொண்டு வந்து இறக்குறதுன்னு கோலியோட இந்த பிரத்யேக குணாதிசயம் சார்ந்து அவரே சிலாகி வச்சிருக்காரு இந்த சர்வதேச இருபது ஒரு கிரிக்கெட் போட்டி இருக்குல்ல இந்த செக்மெண்ட்ல மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு பவுலர் தன்னோட மொத பால் டே ஆக்சுவலாக பவுலிங் கரியரே அதோட மொத பாலாக இருக்கணும் அப்பேற்பட்ட பாலில் விக்கெட் எடுத்ததே கிடையாது அப்பேற்பட்ட ஒரு சாதனைக்கு சொந்தக்காரரும் நம்ம விராட் கோலி தான் இவர் நல்ல பேட்டர்ன்னு நம்மளுக்கு தெரியும் ஆனால் பவுலர்ஸ் யாருமே நிகழ்த்தாத சாதனையை கூட இவரை நிகழ்த்தியிருக்காருன்னு எத்தனை பேருக்கு தெரியும் இது ஆக்சுவலாக ஜீரோ டெலிவரி அப்படின்னு சொல்லுவாங்க அந்த கிரிக்கெட் வீரர் தன்னோட வாழ்க்கையில முத முறையாக பந்த போடுறாருன்னு அர்த்தம் அந்த மொதல் டெலிவரிக்கு தான் ஜீரோ டெலிவரி அப்பேற்பட்ட ஜீரோ டெலிவரிலேயே விக்கெட்டை எடுத்தது நம்ம கோழி தான் இந்த சாதனை நிகழ்த்துறப்ப கோழிக்கு வயசு வெறும் இருபத்தி ஒன்று தான் அதுவும் அந்த மேட்சில் யார் இருந்தாங்க நடிகிறீங்க தல தோனியே உள்ளே இருந்தாப்ல அவர் தான் வாய்ப்பை கொடுத்தது போடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் நடந்த மேட்ச் அது இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டா அதில் கெபின் பீட்டர்சன் இருக்கார்ல நிறைய பவுலர்ஸ் அடித்து ஓட விடுறவர் அவர் விளையாடிக்கிட்டு இருக்காரு தோனி என்ன பண்ணுறாப்புல மேட்ச் கொஞ்சம் மாறராம இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பீட்டர்சன் எதிர்க்க ஃபேஸ் பண்ணாத யாராவது போடவுடலான்னு சொல்லிட்டு கோழியை கலந்து இருக்கினார் சத்தியமாக இங்கிலாந்து டீமே நினச்சி பார்த்துருக்காரு இவரை கூட்டம் போலிங் போட விடுவான்னு சொல்லிட்டு அந்த ஓர கோழி ஆரம்பிக்கிறப்பில்ல மொதல் பாலு வைடு தான் லெக் சைடில் வைடு போகுது பீட்டர்சன் பதட்டத்தில் என்ன பண்ணுறது தெரியாமல் கிரீஸுக்கு மேலே காலை எடுக்க தோனி பட்டு அந்த பாலை பிடிச்சி ஸ்டெம்பிள் அடிக்க முடிஞ்சு போயிடுச்சு மொதல் விக்கெட் இந்த ஜீரோ டெலிவரியில் கோழி கிடைக்கிது எல்லா கிரிக்கெட் வீரர்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நிக்நேயம் ஒன்று இருக்கும் அந்த வகையில் நம்ம கோழியை எல்லாருமே கிங்கு கிங்குன்னு தான் சொல்லுவோம் கிங் கோலி கிங் கோழின்னு ஆனால் டீமில் இருக்க வீரர்கள் எல்லாருமே கோழி எப்படி கூப்பிடுவாங்கன்னா சீக்கோ அப்படின்னு கூப்பிடுவாங்களா ஆக்சுவலாக இது எதுக்காகன்னு சொல்லிட்டு ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா இந்த ரஞ்சி ட்ராஃபி ஆடிட்டு இருந்தாரில் விராட் கோலி அவர்கள் இந்தியன் டீமில் அவர் வரதுக்கு முன்னாடி அப்போ இந்த டெல்லி அணி பயிற்சியாளர் ஒருத்தர் வந்து இருக்காருங்க சௌத்ரின்னு சொல்லிவிட்டு அவர் கோழியை சீக்கு வந்து அழைப்பாராம் ஷார்ட்டாக இருக்கட்டும் அந்த நிக்னேம் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கு சீக்குன்னு அதை சார்ந்த வீரர்கள் எப்போ அழைக்க ஆரம்பிச்சிருக்காங்கன்னா டயட் கான்ஷியஸுங்க வெயிட் ஏற்றிடவே கூடாது கரெக்டாக பாடியை ஃபிட்டாக மெயின்டைன் பண்ணால் தான் நம்ம மென்டலியும் ஸ்ட்ராங்காக இருக்க முடியும்னு தெளிவாக நினச்சிருக்காப்புல ஸோ இந்த ரெண்டு விஷயங்களை கம்பைன் பண்ணி தான் வீரர்கள் இவரை சீக்குன்னு கூப்பிட்ருக்காங்க சிக்கன் இருக்கான்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா அதோட அடுத்த விஷயம்னு வச்சுக்கோங்களேன் ஆக்சுவலாக இந்த பெயர் பார்த்தீங்கன்னா சௌத்ரி அவர்களும் அவரோட சக வீரர்கள் மட்டும் கிடையாது நம்ம எம்எஸ்டியும் பயன்படுத்துவாராம் நிறைய போட்டிகளில் இந்த ஸ்டம்பு மைக் இருக்குது பார்த்திங்களா அதன் வழியாக இவர் பேசுகிற விஷயம்னா ஆடியோ ரெக்கார்டாக பாருங்க நம்ம தோனி பேசுகிறதெல்லாம் அப்போ ஒரு பலவாட்டி கோழியை சீக்கு வந்து அழைச்சிருக்காரு சீக்கு இங்கே போ அங்கேவான்னு சொல்லிட்டு ஃபீல்டிங்கை செட் பண்ணுறப்ப அடுத்து நம்ம கோழி அவர்களோட காதல் கதைக்கு வரலாம் ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் இந்த கிளியர் ஷாம்பு இருக்கில்ல இது சார்ந்த விளம்பர படம் ஒன்று எடுக்கப்பட்டுட்டு இருக்கு அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் தான் முத முறையாக அனுஷ்கா சர்மாவை விராட் கோலியை நேரில் சந்திக்கிறாப்புல முதல் பார்வை அதுக்கப்புறம் ரெண்டு மூணு பார்வையாக மாறுது காதல் ரெண்டு பேருக்கு இடையில மலர்ந்துடுச்சு அதுக்கப்புறமா ரெண்டாயிரத்தி பதினேழாவது வருஷம் ரெண்டு பேரும் திருமணமும் பண்ணிக்கிட்டாங்க ஆனால் ஆரம்பத்தில் ஊடகங்கள் இந்த செய்தி வர்றப்ப கிசு தான் பல பேருமே சொன்னாங்க இந்த கிரிக்கெட் விளையாட்டு சார்ந்தவங்க அதுக்கப்புறமா கன்ஃபார்ம் ஆகிடுச்சு இவங்க திருமணமே பண்ணதுக்கு பிற்பாடு இவங்களுக்கு வமிகா கோழி அப்படின்ற ஒரு குழந்தைய போயிருக்குங்க பெண் குழந்தை இவங்களுக்கு திருமணம் நடந்துச்சு பார்த்தீங்களா அதை பப்ளிக் அவங்க பெருசாக அனௌன்ஸ் பண்ணவே இல்லை மீடியாவோட அட்டென்ஷன் இருக்கக்கூடாது ரசிகர்கள் குவிஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு ஃபேக்கான நேமில் அந்த திருமணத்தை பண்ணி முடித்தாங்க இது ஆக்சுவலாக யாரோ சொன்ன தகவல் கிடையாது அனுஷ்கா சர்மா ஒரு இன்டர்வியூட்டில் பதிவு பண்ணியிருந்தாங்க அந்த டைமில் என் பேர் என்னன்னு மறந்துருச்சுங்க ஆனால் விராட் கோலிக்கு பேர் வந்து ராகுல் அப்படின்னு நாங்கள் வச்சுருந்தோம் அப்படின்றாங்க அந்த ராகுல்ன்ற பேரில் தான் திருமணமே நடந்து முடிஞ்சிருக்கான் வீட்டுக்கு வெளியே நீ ராஜாவாக இருந்திருக்கும் ஆனால் வீட்டுக்குள்ள கூஜாவாக மனைவிக்கு கூஜாவாக இருந்தால் தான் அந்த குடும்பம் நல்லா இருக்கும் அப்படின்னு பொதுவான ஒரு ஃபேஸ் இருக்குல்ல இது எல்லா ஆண்களையும் ஏற்றுக்கிட்டாங்கன்னா குடும்பத்தில் சண்டையாக வராது இது மற்ற ஆண்கள் எந்தளவு புரிஞ்சுக்கிட்டாங்களோ இல்லையோ கோழி தெளிவாக புரிஞ்சிருக்கிறார்கள் இவரோட நெருங்கிய நண்பர்களை இதை சார்ந்து தள்ள தெளிவாக சொல்கிறாங்க அதாவது இப்போதான் ஃபங்க்ஷனுக்கு கோழியும் அனுஷ்கா சர்மா அவங்க கப்பலாக வராங்க அப்படின்னா அப்போ இந்த இந்தியன் கிரிக்கெட் டீமை சேர்ந்தவங்க இருப்பாங்களா வீரர்கள் அவங்க கூட கோழி ஜாலியாக சிரித்து பேசுகிறதா இருக்கட்டும் அந்த பர்சனல் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருப்பாங்க அவங்க கூட பேசுகிறதா இருக்கட்டும் அந்த ஸ்பாட்டில் மட்டும் அனுஷ்கா சர்மா இருக்காங்கன்னா நைஸ் பாய் கோழி அவ்வளோ அமைதியான சாந்தமான பையனாக இருப்பார் எதுவுமே பெருசாக கிண்டல் பண்ண மாட்டார் சைலண்ட்டாக இருப்பார் சிரிச்சுக்கிட்டே சொல்றதை கேட்டுக்கிட்டு இருப்பார் அனுஷ்கா சர்மா கூட அந்த இருந்து கொஞ்சம் வெளியே போயிட்டாங்க அப்படின்னா இந்த அமைதி கோழி அப்படியே டெல்லி கோழியாக மாறிடுவோம் அப்படியா எப்படி எப்படிலாம் அராத்த வேலை பண்ணுவாரோ அது எல்லாத்தையும் அங்கே ஆரம்பிச்சிடுவாரோ இப்போ நமக்கெல்லாம் ஃபேஸ்புக்கில் ஒரு பேஜ் இருக்கும் இன்ஸ்டாகிராமில் ஒரு பேஜ் வச்சுருப்போம் ஒரு ட்விட்டர் அக்கௌண்ட்டு கூட நம்ம ஹேண்டில் பண்ணிட்டு இருப்போம் நாமெல்லாம் பதிவு போட்டால் எத்தனை பேர் பார்ப்பாங்க எத்தனை பேர் மதிப்பாங்க டவுட் இல்லை ஆனால் இவரை மாதிரியான கோட்ஸ் இருக்காங்களா கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் இவங்கள மாதிரி நபர்கள் விளையாட்டில் உச்சமாக இருக்கிறவங்க ஒரு பதிவை போடுறாங்கன்னா அதுக்கு கோடிக்கணக்கில் காசு அவங்களுக்கு வரும் நம்ப முடியுதா ஒரு பதிவு சும்மா போடுறதுக்கு காசு உதாரணத்துக்கு நம்ம விராட் கோலி அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜ் இருக்குல்ல அதில் ஒரு ஸ்பான்சர் போஸ்ட் போடணும் அப்படின்னா அஞ்சு கோடி ரூபா சம்பளமாக வாங்குவார் சும்மா ஒரு போஸ்ட் ஓகேவா ஆனால் ஸ்பான்சர் போஸ்ட்டு வித்தியாசம் இருக்குது நிறுவனங்கள் சார்ந்த மற்ற விஷயங்கள் சார்ந்த உள்ளே வர்றது இப்படி போட்டாலே அந்த ஒரு பதிவுக்கு அஞ்சு கோடி ரூபாய் தான் பல பேரும் சூரியகுமார் யாதவை பார்த்து டாக்டர் இப்படி தான் போடுறோம் டாக்டர் வேற லெவலில் போட்டிருக்கோம் அதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க ஆனால் அந்த டேட்டுன்ற ஒரு கல்ச்சரை இந்திய கிரிக்கெட் அணிக்குள்ளே பெருசாக கொண்டு வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான் இவருக்கு முன்னாடி ஒரு சிலர் போட்டிருக்காங்க ஆனால் அளவுக்கு போடலைங்க நம்ம விராத்தை இந்தியன் ஜெச்சில் பார்க்குறப்ப நீங்களே கண்டுபிடிச்சிருப்பீங்க இல்லைடா இவ்வளோ டாட்டூவை குத்தி வச்சிருக்காரு அப்படின்ட்டு செம டேட்டூஸ் பிரிக்காங்க நம்ம விராட் கோலி அவரோட உடம்புல இப்போ வரைக்குமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டேட்டூஸ் பத்துக்கும் மேற்பட்ட பெரிய பெரிய டேட்டூஸை அவர் போட்டிருக்காள் ஆனால் அந்த ஒவ்வொரு டேட்டுக்கும் ஒவ்வொரு மீனிங் இருக்கான் அதுலேயும் குறிப்பாக அவர் தன்னோட வாழ்க்கையில் யாரை ரொம்ப நேசிக்கிறாரு அப்படி சொல்லோட அப்பா அதுக்கப்புறம் அம்மா மனைவி தான் வருவாங்க அவங்களோட அன்பு இருக்குல்ல இதை குறிக்கிற மாதிரி உடம்புல டேட்டூஸ் போட்டிருப்பாராம் நம்பிக்கையை ஆழமாக விதைக்கிற மாதிரியும் ஒரு சில டேட்டூஸ் அவரோட உடம்புல இருக்குமா நான் அடுத்தபடியாக சாதனை இப்போ உனக்கு இருக்கிறதெல்லாம் பெரிய சாதனை இல்லை இன்னும் நிறையா பண்ணிக்கிட்டே இருக்கணும் எந்த ஒரு உத்வேகம் கொடுக்குற மாதிரி டேட்டூஸையும் அவர் போட்டிருக்காரான் நான் மூலம் அழகுக்காக போட்டிருக்காருன்னு நினச்சா அதுக்கு பின்னாடி இவ்வளோ காரணங்கள் இருக்கான் ஓகே நம்மளுக்கு சரியான டாகில் வராங்க இந்த மனுஷங்க கூட பெருசாக டைம் ஸ்பென்ட் பண்ணுறதை விட்டுட்டு டாக்ஸ் கிடச்சா போதுமா நம்ம கோழி அப்படி குழந்தையாக மாறிடுவாராம் அது இந்த அனிமல் ப்ரொடெக்ஷன் ஆர்கனைசேஷன்ஸ்லாம் இருக்குல்ல அதுக்கு அதிகமாக நிதி உதவி பண்ணதும் விராட் கோலி தான் டாக்ஸுக்கு எந்தளவு பார்க்குறாருனா குழந்தைங்களுக்கு நம்ம கோழி விட்டுருவாரா குழந்தைங்களே பார்த்துக்கிறாருங்க இந்த பிகேஎஃப்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா விராட் கோலி ஃபவுண்டேஷன் இந்த அறக்கட்டளை மூலமாக மும்பையில் படிக்க முடியாமல் இருக்க ஏழை குழந்தைகள் இருக்குல்ல அந்த குழந்தைங்களோட படிப்பு செலவை மொத்தமாக ஏற்றுக்கிறாப்புல இது மட்டுமா மேற்படிப்புக்கு வெளிநாடுகள் வரைக்கும் போய் படிக்கணும் ஏன்னா குழந்தைங்க ஏழை குழந்தைங்க ஆசைப்பட்டாலும் அதுக்கான முழு செலவையும் இந்த வி கே ஃபவுண்டேஷன் மூலமாக விராட் கோழியை ஏற்றுக்கிறாரு என் இனிய கோழி ரசிகர்களே இந்த கண்டென்ட் முடிவில் உங்கள் பல பேருக்கும் ஒரு ஆசை வந்திருக்கும் சே என்ன மனுஷன்பா சம்பாதிக்கிறாரு சம்பாதிச்சுட்டே இருக்காரு நிறைய கஷ்டங்களை தாண்டி சம்பாதிச்சுக்கிட்டு இருக்காரு சம்பாதிச்ச பணத்தை பல பேருக்கு உதவியும் பண்ணுறாரு இதுமாதிரி நானும் வாழணும் அப்படின்ற ஆசை உங்களுக்கு இருக்கும் ஆக்சுவலாக அந்த ஆசை மூட்டை இருந்தால் போதாதுங்க நீங்களும் கோழி சாயிலே மேலே வரணும் அப்படின்னா பத்து பொருத்தம் இருக்கணும் நான் சொல்ல போகிறேன் இந்த பத்து பொருத்தமும் கோழிக்கிட்ட இருக்குது தான் சொல்கிறேன் நாலு பின்னால் நீங்களும் கோழி மாதிரி வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பத்து பொருத்தங்கள் இருக்குது பாருங்கள் இதை உள்ளே வச்சுக்கிட்டு வாங்க சும்மா ஆசை மூட்டைப்பட்டெல்லாம் எதுவுமே அச்சீவ் பண்ணிட முடியாது ஃபிட்னஸ் ஸ்ட்ராங் மைண்டட் கான்ஃபிடன்ஸ் செல்ஃப் பிலீவ் அக்ரெஷன் ஹார்ட் ஒர்க் டெடிக்கேஷன் அண்ட் வில் பவர் ஃபோக்கஸ் குயிக் லேர்ன் டேலண்ட் இந்த பத்து பொருத்தம் இருக்குது பாருங்கள் இது இருந்தால் நீங்களும் ஆகலாம் கோழி யாருக்கு தெரியும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நன்றி வணக்கம்